ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, மாமா அதாவது லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் மதுரையிலிருந்து புறப்பட்டு கும்பகோணத்திற்கு வருகிறார். வெங்கடநாதன் அவ்வளவு ஞான குழந்தையாக பிரகாசமாக அந்த முகம் ஜொலிக்குது. உபநயனம் வேற ஆயிருந்தது, நித்திய காயத்ரி ஜபம். கும்பகோணத்து மடத்திலே சுதீந்திர தீர்த்தர்னு சுவாமிஜி, அதான் பழைய மடம். அங்கே அவருடைய குருவான விஜயேந்திர தீர்த்தர் எவ்வளவு கலைகளில் வல்லவர் தெரியும் இல்ல, ஆய கலைகள் 64ன்னு சொல்றேன், 64 கலைகளிலும் வல்லவராக இருந்தவர் விஜயேந்திர தீர்த்தர். போன மாசம்தான் அவருடைய ஆராதனை வந்தது கும்பகோணத்தில் வெகு விமர்சையாக. அப்படிப்பட்ட விஜயேந்திர தீர்த்தர் அங்கே இருக்கிறார். அவருக்கு கிட்டத்தட்ட 90 வயது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையிலிருந்து லட்சுமி நரசிம்மாச்சாரியார் குழந்தை வெங்கடநாதனை, நான் வெங்கடநாதன் சொல்லும் பொழுது நீங்க ராகவேந்திரன் நினைச்சுக்கோங்க, ஏன்னா நாம் அப்புறம் தான் பேரை சொல்ல போறோம். வெங்கடநாதனை அழைத்து கொண்டு அந்த மடத்திலே நுழைகிறார். சுதீந்திர தீர்த்தர் அருகிலே இருக்க விஜயேந்திர தீர்த்தர் 90 வயதிலே கண் அயற்சி ஏற்பட்டிருக்கிறது, கண்ணு பார்க்க கூட முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே விஜயேந்திர தீர்த்தர் சட்டென பார்க்கிறார். என்ன ஒரு பிரகாசம் இந்த குழந்தையின் முகத்திலே, என்ன ஒரு பிரகாசம். சுதீந்திரரிடம் சொல்கிறார், தன்னுடைய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சிஷ்யன் சுதீந்திர தீர்த்தரிடம் சொல்கிறார், அங்கே பார், அந்த குழந்தையை பார், பிராகாரத்தை சுற்றி வரும் அந்த குழந்தையை பார். யார்? விஜயேந்திர தீர்த்தர் சொல்வது. பார்த்தேன், என்ன விஷயம் புரியவில்லையா உனக்கு? இந்த குழந்தை யார் தெரியுமா? என்னுடைய குருங்கிறார். குழந்தையை தன்னுடைய குரு என்று ஏன் சொன்னார்? யாராவது யோசித்தீர்களா? விடை தெரிந்திருக்குமே. கொஞ்சம் முன்னாடி சொன்ன கலியுகத்தில் 2 அவதாரம் ராகவேந்திர சுவாமிகளதுன்னு கிருஷ்ணதேவராயர் அவையை அலங்கரித்தவர் சொன்ன இல்லையா, வியாசராஜர். வியாசராஜரிடம் கல்வி பயின்றவர் விஜயேந்திர தீர்த்தர். அவர் பிருந்தாவனஸ்தராக ஆகி விட்டிருந்தார். விஜயேந்திரருக்கே 90 வயசு. அடுத்த ஒரு அவதாரமும் ராகவேந்திரரா எடுத்திருக்கிறாரு. அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு தான் அவங்களுக்கெல்லாம் என்ன பேருன்னா அபரோக்ஷ ஞானிகள்னு பேர். பின்னால் நடப்பதை பார்த்த மாத்திரத்தில் சொல்லக்கூடிய அந்த ஞானம் அவர்களுக்கு இருந்தது. பகவான் நமக்கும் கூட கொடுத்துருக்கான். ஒருத்தரை பார்த்த உடனே நம்மளால கூட ஒரு சிலதெல்லாம் சொல்ல முடியுது, அப்புறம் பேசுனதும் ஒரு சிலது சொல்ல முடியுது, இவங்க கேரக்டர் இப்படியா தான் இருக்கும்னு. ஆனா இந்த காலத்துல பொய்யும் புரட்டும் புகுந்த பின்னர்னு தொல்காப்பியம் சொல்வது போன்று எல்லாம் கலந்துட்டதால ஒருத்தரை இப்படிதான் ஜட்ஜ் பண்றதே கஷ்டம். ஆனால் அந்த அபரோக்ஷ ஞானியாக விளங்கக்கூடிய விஜயேந்திர தீர்த்தர் சொல்கிறார், என்னுடைய குருன்னு. சுதீந்திர தீர்த்தர் கேட்கிறார், என்ன சொல்கிறீர்கள் புரியவில்லையே. இல்ல, வியாசராஜரான என்னுடைய குருதான் மீண்டும் அவதாரம் எடுத்திருக்கிறார், அடுத்து இந்த மடத்திலே குருவாக அலங்கரிக்கக்கூடியது அவர்தான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டார்களாம். அப்படி ஒரு பிரகாசம் ராகவேந்திர சுவாமிகளுக்கு வெங்கடநாதனா குழந்தையா இருக்கும் பொழுதே, மெல்ல மெல்ல குழந்தை 11 வயசு இருக்கும் அப்ப ராகவேந்திர சுவாமிகளுக்கு, அதாவது வெங்கடநாதனா ஒரு 10-11 வயது. மதுரைக்கு மீண்டும் சென்று விடுகிறார்கள்.